EVKS Elangovan மறைவையொட்டி ஒரு சிறப்பு பதிவு. EVKS Elangovan December 21ஆம் தேதி 1948வது வருஷம் ஈரோட்டில் பிறந்தவர். இவர் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் BA economics degree வாங்கின பட்டதாரி. இவரோட அப்பா பெரியார் EV ராமசாமியோட அண்ணன் EV கிருஷ்ணசாமியோட பேரன். அவரோட மகன் EVK Sampath அவர்களோட மகன் இவர். இவர் எம்பியாவும் இருந்திருக்கிறார். இவர் தன்னோட அரசியல் வாழ்க்கையை காங்கிரஸ் கட்சியில் அவரோட அப்பா EVK Sampath அவர்களோட மரணத்துக்கு பின்னால காங்கிரஸ் கட்சியில் அன்னைக்கு EVK சம்பத்தோட நண்பராக இருந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட ஆதரவாளராக காங்கிரஸ் கட்சியில் செயல்பட்டு வந்தார். 1984வது வருஷம் இந்திரா காந்தி மரணம் அடைஞ்சதுக்கு பின்னால எலெக்ஷன் நடந்துச்சு. அந்த எலெக்ஷன்ல சிவாஜி மன்றத்துக்குன்னு சில தொகுதியை காங்கிரஸ் கட்சி கொடுத்துச்சு. அதுல ஒரு தொகுதி சத்தியமங்கலம். அந்த தொகுதியில நின்று ஜெயிச்சவர் இளங்கோவன். 1987ல சிவாஜி காங்கிரஸை விட்டு விலகுனப்ப சிவாஜியோட சேர்ந்து இளங்கோவனும் வெளியே வந்துட்டார். அந்த எலெக்ஷனுக்கு பின்னால சிவாஜி கணேசன் தன்னோட தமிழக முன்னேற்ற முன்னணி கட்சியை VP சிங்கோட ஜனதாதளம் கட்சியோட இணைச்சிட்டு அந்த கட்சியில சிவாஜி தன்னோட ஆதரவாளர்களோட சேர்ந்தப்ப மறுபடியும் காங்கிரஸ் கட்சியில சேர்ந்துட்டார். இளங்கோவன் சிவாஜி மேல ரொம்ப பற்றும் பாசமும் வச்சிருந்தார். இளங்கோவன் சம்பந்தப்பட்ட விழா போஸ்டர் பேனர்ல சிவாஜி படம் கண்டிப்பா இருக்கும். சிவாஜி சம்பந்தப்பட்ட விழாக்களில் யாராவது கூப்பிட்டா மறுப்பு சொல்லாம கலந்துக்குவார். சிவாஜியோட பழைய படமான கர்ணன் மறுவெளியீடு செஞ்சப்போ அந்த தியேட்டர் விழாவில் கூட கலந்துக்கிட்டார். காங்கிரஸ் சம்பந்தப்பட்ட விழாக்களில் சிவாஜி படத்தை போடணும்னு வலியுறுத்தி சொன்னவர் EVKS Elangovan. Congress கட்சியில தைரியமா தன்னோட கருத்துக்களை முன் வச்சவர் EVKS Elangovan.